திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று பதிகம் ஐந்து கீழைத்திருக்காட்டுப்பள்ளி பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். செய்யருகே புனல் பாய ஓங்கி செங்கையல் பாய சில மலர்த்தேன் கையருகே கனி வாழையீன்று காணலெல்லாம் கமழ் காட்டுப்பள்ளி பையருகே அழல் வாய அவைவாய் பாம்பணையான் பனை தோழி பாகம் மெய்யருகே உடையானை உள்கி வெண்டவர் ஏறுவர் மேலுலகே. திரைகள் எல்லாம் மலரும் சுமந்து செழுமணி மூத்தொடு பொன்வரன்றி கரைகள் எல்லாம் மணி சேர்த்து உறிஞ்சி காவிரி கால்பொரு காட்டுப்பள்ளி உரைகள் எல்லாம் உணர்வெய்தி நல்ல உத்தமராய் உயர்ந்தார் உலகில் அரவமெல்லாம் அறையாத்த செல்வர்க்கு ஆட்செய்ய அல்லல் அறுக்கலாமே. தோலுடையான் வண்ண போர்வையினான் சுண்ண வெண்ணீர் துதைந்திலங்கு நூலுடையான் இமையோர் பெருமான் நுண்ணறிவால் வழிபாடு செய்யும் காலுடையான் கரிதாய கண்டன் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி மேலுடையான் இமையாத முக்கண் மின்னிடையாளொடும் வேண்டினானே. சலசல சந்தையிலோடும் துந்தி சந்தனமே கரை சாத்தி எங்கும் பல பல வாய்தலை ஆற்று மண்டி பாய்ந்தெழி காவிரி பாங்கரின் வாயின் கலகல நின்று அதிரும் கழலான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி சொலவல தொண்டர்கள் ஏத்த நின்ற சூலம் வல்லான் கழல் சொல்லுவோமே. களையவிழ் தண்ணீர நீலம் நெய்தல் தாமரை செங்கழு நீரும் எல்லாம் களையவிழும் குழலார்கடிய காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி துளை பயிலும் குழல் யாழ்முரல துண்ணிய இன் இசையால் துதைந்த அலைபயில் பாம்பரை ஆத்த செல்வர்க்கு ஆட்செய்ய அல்லல் அறுக்கலாமே. முடி கையினால் தொடு மோட்டு உழவர் முன்கை தருக்கை கரும்பின் கட்டி கடிகையினால் எரி காட்டு பள்ளி காதலித்தான் கரிதாய கண்டன் பொடியணி மேனியினானை உள்கி போதொடு நீர் சுமந்து ஏத்தி முன் நின்று அடிகையினால் தொழ வல்லவர் தொண்டர் அருவினை துறந்து ஆட்செய்வாரே. பிறை உடையான் பெரியோர்கள் பெம்மான் பெய்கழல் நாள்தோறும் பேணி ஏத்த மறை உடையான் மழுவாளுடையான் வாதருமால் கடல் நஞ்சம் உண்ட கரை உடையான் கனலாடு கண்ணால் காமனை காய்ந்தவன் காட்டுப்பள்ளி குறை உடையான் குரல் பூத செல்வன் குறைகளிலே கைகள் கூப்பினோமே. செற்றவரம் அரணம் அவற்றை செவ்வழல் வாயெறி ஊட்டி நன்றும் கற்றவர்தாம் தொழுதேத்த நின்றான் காதலிக்கப்படும் காட்டு பள்ளி உற்றவர்தாம் உணர்வெய்தி நல்ல உம்பருள்ளார் தொழுதேத்த நின்ற பெற்றமரும் பெருமானை அல்லால் பேசுவதும் மற்றோர் பேச்சிலோமே. ஒன்துவரார் துயில் ஆடை மீ போத்து உச்சி கொள்ளாமை உண்டே ஊரைக்கும் குண்டர்களோடரை கூரை இல்லார் கூறுவதாம் குணம் அல்ல கண்டீர் அண்டமறையவன் மாலும் காணாம் ஆதியினான் உரை காட்டுப்பள்ளி வண்டமரும் மலர் கொன்றை மாலை வார்சடையான் கழல் வாழ்த்துவமே. பொன்னியல் தாமரை நீலம் நெய்தல் போதுகளால் பொலி எய்து பொய்கை கன்னியர் தாம் குடை காட்டுப்பள்ளி காதலனை கடல் காழியர்கோன் துன்னிய இன் இசையால் துதைந்து சொல்லிய ஞான சம்பந்தன் நல்ல தன்னிச்சையால் சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி அகிலாண்டநாயகி எம்பர் எம்பிரான் ஆரண்ய சுந்தரேஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.